எம்எம்ல இந்த ஆர்ட்டை ஃபினிஷ் பண்ணிடுச்சு. ரெண்டு ரிஸ்கான ஆர்ட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலே பண்ணோம்.
ப்ரோ ரெண்டு செகண்ட் தான்.
இது பார்த்தீங்கன்னா சாதாரண பில்லர்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா தீர்த்தமலையில் அக்னியில் பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலையை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியில் இருந்துச்சு. நாங்கள் அதையும் ரிசர்ச் பண்ணி இப்போ இந்த ஸ்டாச்சுவில் இப்போ லைட் அடித்தா இந்த ஸ்டாச்சுவோட நிழல்ல பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலை வியூ வந்து விழும். இது கோவிலில் இருக்கிற மூலவரோட நடராஜர் சிலையோட வியூவும் இதோட வியூவும் ஒன்றே இருக்கும். இதில் நாங்கள் இதில் இன்னொரு இதில் என்னன்னா இந்த ஒரே ஆர்ட்டில் ஆனந்த தாண்டவம் ருத்ர தாண்டவம் ரிசர்ச்லேயே கண்டு இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனந்த தாண்டவம் மாதிரி இருக்கும் இந்த ஒளியில். இதே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் வர மாதிரி வரும். இது இப்போ தான் ச ப்ரூவ் பண்ணி இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். இதை நீங்கள் டெஸ்ட்டு கூட பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டாச்சுவோட நிழல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆனந்த தாண்டவம் வரும். அதே பே வியூவோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் மாதிரி வரும். நடராஜர் ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த நூற்றி எட்டில் இப்போ பத்து வியூக்குள்ளேயே அந்த நடராஜர் சிலையோட நூற்றி எட்டு வியூவையும் நம்ம ஆர்ட்டில் கொண்டு வர முடியும்னு இப்போ ரிசர்ச்சில் நாங்கள் இது கண்டுபிடிச்சோம் ரீசெண்டாக.
நன்றி. லாவண்யா டீமுக்கே நாளைக்கு பரிசு, எல்லாத்துக்குமே பரிசு உண்டு மேடம். நன்றி. அடுத்து தம்பி தம்பி கவியரசன் அவர்களுக்கு மற்றவர்கள் பொன்னாடை அணிவிப்பதை விட தன்னுடைய தாயார் தன்னுடைய மகனுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.